ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மதுரையில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய குருவித்துறை குரு பகவான் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் என்ன சிறப்பு அப்படின்னா வந்து பெருமாள் குரு பகவானோட மகனை காப்பாற்றுவதற்காக நேரடியாக காட்சி கொடுத்த இடம் தான் இந்த குருவித்துறை அப்படின்ற இடம் இருக்குது. ஸோ இந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கி போக போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். இங்கே அமைஞ்சிருக்க பெருமாளோட பேர் என்ன அப்படின்னா சித்திர ரத வல்லப பெருமாள் அப்படின்ற பெருமாள் அமைஞ்சிருக்காங்க. தாயார் வந்து செண்பகவல்லி தாயார் அமைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த கோயில் நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். அந்த கோயில் ஃபுல்லாகவே அழகான சிற்பங்களால் செய்யப்பட்ட கோயிலெலாம் இருக்குது. சுற்றி ஆறு இருக்குது. ஆறு அப்புறமேட்டு வந்து கோயிலுக்கு பக்கத்தில் அரசனை கடைகள்லாம் அப்படியே இருக்குது. கோயில் பக்கத்தில் கோயிலில் ஒரு வாகனம் பார்த்தோம். வாகனம் பழுதான நிலையில இருந்தது. இப்போ நம்ம சன் செண்பகவல்லி தாயார் சன்னதிக்குள்ளே போயிட்டுருக்கோம். ஸோ செண்பகவல்லி தாயார் சன்னதிக்குள்ளே போகும்போது வீடியோ எடுக்க முடியலை. பட் அழகாக இருந்தது தாயாருக்கு. இன்றைக்கி வந்து தங்க அங்கி சா சாத்தியிருந்தாங்க சாமிக்கு. சாமியோட சுற்றி கும்பிட்டுட்டு கோயிலையும் சுற்றி கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் வெளியே வந்துட்ருக்கோம். வெளியே வந்து ரொம்ப அழகாகவே இருந்தது கோயில். ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம். பெருமாளோட அருள் பெறுவதற்கும் நல்ல இடம். இந்த சனிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஃபேமிலியோட போயிட்டு வந்தோம். ஸோ இது மாதிரி நல்ல ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.